இங்க ராமராஜ்யம் நடக்கும். எங்களுக்கு பிடிக்குது, நாங்க நடத்துறோம். நாங்க 80, நீங்க இப்ப 20, அவங்க 20, அவ்வளவுதானே. அப்படி பாத்துங்க. யாரு மெஜாரிட்டி அவங்க அந்த நாடு தான் ஆட்சி நடத்த முடியும், எந்த ஒரு அரசாங்கமும்.
P1 Pulianthope ஆய்வாளரை இப்பொழுது என்ன சொல்ல போகிறார்கள் தெரியல. இவரை மனநோய் பாதிக்கப்பட்டு தான் பேசிட்டாரு என்று சொல்லுவாங்களோ என்னவோ தெரியல. இது தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினால் அத்தகைய வார்த்தையை பயன்படுத்த மாட்டார்கள். அவர் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அதில் முக்கியமாக ராமராஜ்யத்தை கொண்டு வருவோம் என்று பேசியிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் ஆய்வாளர் அவர்களே. நீங்கள் திராவிட மண்ணில் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர். சமூக நீதி மண்ணிலே இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் ஆய்வாளர். ராமராஜ்யம் வந்துருச்சுன்னாக்கா நீங்க மேல் ஜாதிக்காரர்களுடைய காலை கழுவிதான் பிழைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். ராமராஜ்யத்தை கொண்டு வாங்களேன். இப்பதான் ஊட்டிக்கு வந்துட்டு போனாரு RSS தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள். அவர்கிட்ட சொல்லி நாளைக்கு நாளை கழிச்சு ராமராஜ்யத்தை கொண்டு வந்துருங்க. ராமராஜ்யத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா நீங்களும் சூத்திரராயிருவீங்க. வேலை முடிஞ்சிருச்சு. பண்ணுங்க சார், சீக்கிரம் பண்ணுங்க.